வணக்கம். தமிழ்நாடு திரைப்பட சிறு முதிர் தயாரிப்பாளர் சங்கம், தொழிலாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், நடிகர் சங்கம் சார்பாக நான் ஆர்கே அன்புச்செல்வன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து பெப்சி சம்மேளனம் தொழிலாளருக்கு தான் அந்த பதிவு. மெயினு பெப்சி செயலாளர் சாமிநாதனுக்கும், ஆர்ட் டைரக்டர் மோகன மகேந்திரனுக்கும், அதேமாரி இந்த மேக்கப் மேன், காஸ்டியூமு இவங்களுக்கு தான் இந்த பதிவு. என்னன்னா, எங்கள் சங்கத்தோட ப்ரொடியூசர் படம் பண்ணுறதுல உங்கள் ஆளுங்க வேலை செய்கிறாங்க. நாங்கள் எந்த ஒரு ப்ரொடியூசரையுமே நீங்கள் பெப்சி வச்சு வேலை செய்யாதீங்கன்னு நாங்கள் சொல்கிறதும் இல்லை. அவங்கள பற்றி நாங்கள் எதுவும் பேசுகிறது கிடையாது. அவங்க என்ன சம்பளம் வாங்கி எங்கள் சங்கத்தோட உறுப்பினர்களுக்கு என்ன சம்பளமோ நீங்கள் கொடுத்து பண்ணிங்கன்னு சொல்லியாச்சு. அப்படிங்கும்போது எந்த சூழ்நிலையுமே நாங்கள் உங்களுடைய பெப்சி சம்பளத்தை நாங்கள் எந்த பிரச்சனையும் போகிறதில்ல. எந்த சம்பளம் என்ன வேணாலும் பார்க்கிங் பண்ணலை. ஆனால் இந்த சாமிநாதன், மோகன மகேந்திரன், சில இன்னும் தேவராஜ், இன்னும் பல பேர்லாம் சேர்ந்துட்டு இதுமாரி பிரச்சனை பண்ணி அது இப்போ வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த ஃபோட்டோ வச்சு நம்ம ஆடியோ சொல்லி பேசாச்சு. திருப்பியும் வந்து எங்கள் ஆளுங்களை வந்து வேலை செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல. ஏன்னா எங்களுக்கு ரெக்கார்ட் இருக்குது. இனி உங்களை எங்கே பார்த்தாலும் நாங்களும் சண்டை வளர்ப்போம், சொல்ல முடியாது. நாங்கள் மொத்தமாக சேர்ந்து உங்கள் வீடு வரைக்கும் கூட நாங்கள் வருவோம். சட்டம் ஒழுங்கு கெட்டு போகாத வரைக்கும் நீங்கள் பார்த்துங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இதை சரியான எச்சரிக்கையாக சொல்கிறேன். சாமிநாதன், மோகன மகேந்திரன், மேக்கப் மேன், காஸ்டியூம், நீங்கள் உங்கள் 4 பேர் சங்கத்துக்கு தான் சொல்கிறேன். இதுதான் நான் கடைசியாக கொடுக்குறது. இல்லைன்னா நாங்கள் இறங்கி எங்கே வேணுமோ சந்திக்க ரெடியாக இருக்கோம். ஏன்னா நாங்கள் யாருடைய இதுக்குமே பிரச்சனையும் போகிறதே கிடையாது. நாங்கள் வந்து சிறு படம், ஏன் நாங்கள் படத்தை வாங்கவோ விற்கவோ எவனுமே இல்லை. நாங்களே கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணி நாங்களே ஒவ்வொரு முறை நீங்கள் வேலை செய்கிற உங்களுக்கே இவ்வளோ தைரியம் இருந்தால் பணம் போகிற பிடிச்சி எங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், எங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்கும். ஆ பணமே போட்டு படம் எடுக்கணும் என்ன பண்ணுவீங்க சார்? நீ உங்களுடைய சங்கம் இருக்குமா? அதை மைண்டில் வச்சு செயல்படுங்க. இது லாஸ்ட்டாக சொல்கிறேன். அது மீண்டும் சாமிநாதன் உங்களுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த தொட்டி ஆட்டி விட்டு கிள்ளி விடுற மாதிரி இருக்க வேண்டாம். கடைசி வரைக்கும் அப்புறம் வேறு மாதிரியா போயிட்டே இருக்கும். அப்புறம் எல்லாத்துலேயும் சந்திச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பதவி வரும், நாளைக்கு போவோம். நாங்கள் பதவியை பார்த்து பார்த்தே வந்தோம். நாங்கள் எல்லாத்தையும் விட்டு எடுத்து வந்தாங்க. அதனால் எல்லாத்தையும் சந்திக்க ரெடியாக இருக்கிறதுனால அந்த பதிவு போடுறேன். தெளிவு பண்ணி இனி எங்கள் சங்கத்து ஆளுங்களை யாரையா வேலையை விட்டு போகணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அமிச்சிங்கன்னா உங்கள் ஆளுங்க வெளியே போங்க. எங்கள் படம் பிடிச்சலாம் உங்கள் ஆளுங்க வேலை செய்கிறாங்க. அதை மைண்டில் வச்சுட்டு செயல்படுங்க. நன்றி.